வணக்கம், welcome to think before. Indian கான்ஸ்டியூஷனில் துணை குடியரசுத் தலைவர் பற்றிய ஆர்டிகல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கு முந்தைய வீடியோவில் குடியரசுத் தலைவர் பற்றிய ஆர்டிகல் பார்த்துருந்தோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். 63வது ஆர்டிகல் துணை குடியரசுத் தலைவரின் பதவியை பற்றி குறிப்பிடுகிறது. இதில் இந்தியாவின் இரண்டாவது உயர்ந்த பதவி துணை குடியரசுத் தலைவர் ஆகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த சரத்தில். 64வது சரத்து மாநிலங்களவை தலைவர். இதில் துணை குடியரசுத் தலைவர் மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுகிறார் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. 65வது சரத்து குடியரசுத் தலைவர் பதவி காலியாகும் போது அதை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. குடியரசுத் தலைவர் பதவி காலியாகும் பொழுது துணை குடியரசுத் தலைவர் வந்து தற்காலிகமாக பதவியை வகிக்கிறார். இது ஆர்டிகல் 65ல் வந்து குறிப்பிட்டிருக்கு. 66வது சரத்து துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் பற்றியது. மாநிலங்களவை மற்றும் மக்களவை உறுப்பினர்கள் துணை குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறார்கள். மக்களவை உறுப்பினர்கள் இதில் வாக்களிக்க அனுமதிக்கப்படவில்லை. 67வது சரத்து துணை குடியரசுத் தலைவர் பதவி காலத்தை குறிப்பிட்டிருக்காங்க. துணை குடியரசுத் தலைவர் வந்து 5 ஆண்டுகள் பதவியில் இருப்பார். மீண்டும் தேர்ந்தெடுக்க அனுமதி அவருக்கு இருக்கு. 68வது சரத்து பதவியேற்பு சபதம். துணை குடியரசுத் தலைவர் பதவியேற்பு சபதம் குடியரசுத் தலைவர் முன்னிலையில் ஏற்பாடு செய்யப்படும். அதாவது குடியரசுத் தலைவருக்கு வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். அதே போல் துணை குடியரசுத் தலைவருக்கு குடியரசுத் தலைவர் வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். அவருக்கும் 5 ஆண்டுகள் தான், இவருக்கும் 5 ஆண்டுகள் தான். இதெல்லாம் மெயினாக பார்த்து வச்சுக்கணும். இவருக்கான அதிகாரங்கள் எந்த சரத்தில் குறிப்பிட்டிருக்காங்க, இந்த சரத்தும் அதுக்கான பொருள் மட்டும் நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். அதாவது 68வது சரத்து வந்து பதவியேற்பை பற்றி குறிப்பிடுகிறது. துணை குடியரசுத் தலைவரின் பதவியேற்பை பற்றி குறிப்பிடுகிறது. அந்த அந்த இதை மட்டும் பொறுத்துக்களை கேட்பாங்க. அடுத்து 69வது சரத்து துணை குடியரசுத் தலைவர் பதவியின் வரம்புகள். அவர் வந்து அரசியல் பதவியில் இருக்கக்கூடாது, மாநிலங்களவையின் உறுப்பினராக வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 70வது சரத்து வந்து துணை குடியரசுத் தலைவர் அதிகாரங்கள் முக்கியமானது. டிஎன்பிஎஸ்சியில் வந்து கேட்டிருக்காங்க. குடியரசுத் தலைவரின் அதிகாரங்கள், துணை குடியரசுத் தலைவரின் அதிகாரங்கள் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். இந்த சரத்து மெயினாக பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம அடுத்து வர வீடியோவில் என்னென்ன பார்க்க இருக்கிறோம்னா, ஒவ்வொரு ஆர்டிக்கல், அதாவது பிரசிடெண்ட்டுக்கு ஏற்கனவே நம்ம பார்த்தாச்சு, வைஸ் பிரசிடெண்ட்டுக்கு இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம், பிரதமருக்கு என்னென்ன ஆர்டிக்கல் வரும், அப்புறம் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு, சீஃப் ஜட்ஜுக்கு வந்து என்னென்ன ஆர்டிக்கல் வரும், ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு என்னென்ன ஆர்டிக்கல் வரும், Auditor general, attorney general, advocate general இவங்களுக்கான ஆர்டிகல் என்னென்னு வரும். எல்லாமே பார்த்து வச்சுக்கணும். மிக முக்கிய ஒன் மார்க் கேள்வி. நீங்கள் இந்தியன் கான்ஸ்டியூஷன் சிலபஸ் உள்ள எந்த போட்டித் தேர்வுகள் எழுதினாலும் இது கண்டிப்பாக இருக்கும். 70வது சரத்து பாருங்கள். துணை குடியரசுத் தலைவர் அதிகாரங்கள். மாநிலங்களவையின் செயல்பாடுகளை துணை குடியரசுத் தலைவர் நடத்துகிறார். குடியரசுத் தலைவர் பதவி காலியாகும் போது அவரது அதிகாரங்களை தற்காலிகமாக பயிற்றுவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ இறுதி வரையும் பார்த்தவர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.